Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த நாடுமே பெரிய அளவுல எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ரெண்டு மாநில தேர்தலோட ரிசல்ட் இன்னைக்கு காலையில வெளியாயிருக்கு. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பல திருப்பங்களோட பல ட்விஸ்டுகளோட இந்த தேர்தல் ரிசல்ட் நகர்றதை பார்க்க முடியுது. இப்போ இன்னைக்கு காலையில நம்ம பார்த்தோம்னா haryana உடைய தேர்தலில் congrass காலையில ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு congrass வந்து ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல முன்னிலை, ஐம்பது இடங்கள்ல முன்னிலை எப்படி இருந்துச்சு. அதுக்கடுத்து அப்படியே டைம் கொஞ்சம் கொஞ்சம் மாற ஒன்பதரை மணி பத்து மணின்னு சொல்லி நேரங்கள் மாற மாற congrass மெல்ல மெல்ல பின்னடைவை நோக்கி போய் பாஜக இப்போ நாற்பத்தி எட்டு இடங்கள் வரைக்கும் haryanaவில் முன்னிலை அப்படின்ற செய்திகளை பார்க்க முடியுது. congrass முப்பத்தி நாலு இடங்கள்ல முன்னிலை அப்படிங்கிறது பல தொகுதிகளில் சில சொற்ப வாக்குகள்ல, ஏன்னா வினேஷ் போகத்துடைய வாக்குகள் பார்த்தோம்னா எட்டு ஓட்டு விஷயத்துல இப்ப இந்த இந்த வீடியோ நம்ம ஆரம்பிக்கும் போது வெறும் எட்டு ஓட்டு வித்தியாசத்துல வினேஷ் போகத்துடைய நிலைமை இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப பல தொகுதிகளில் சொற்ப ஓட்டுகள்ல பல இடங்கள்ல இருக்குது. அப்ப இன்னமும் பல மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறது haryanaவுடைய நிலவரம். எப்படியோ பாஜக haryanaவில் இப்போ முன்னில இருந்துட்டு இருக்கிறாங்க. jammu kashmirஓட நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே congrass கூட்டணி பெரிய அளவுல, அங்க இந்திய கூட்டணி பெரிய அளவுல முன்னில இருந்து இப்போ நிலவரம் வரைக்கும் congrass கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல முன்னிலை, பாஜக இருபத்தி ஆறு இடங்கள்ல முன்னிலை, மெஹபூபா முஃப்தியோட பிடி பிடிபி கட்சி அவங்க ஒரு நாலு இடங்கள்ல முன்னிலை அப்படின்ற கள நிலவரம் பார்க்க முடியுது. அப்போ ஒட்டு மொத்தத்துல இந்த தேர்தலோட ரிசல்ட் சொல்றது என்ன தெரியுமா? மீடியாக்கள் எவ்வளோ ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மீடியாக்கள் அவங்களோட வேலையை நம்ம நாட்டில் செய்ய தவறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்க பார்க்க முடியுது. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் அஞ்சு ஆறு மணிக்கு எலெக்ஷன் முடியுது. அடுத்த ஆறு ஒண்ணுக்கு ஆறு பத்துக்கெல்லாம் ரிசல்ட் விடுறாங்க. எக்ஸிட் போல், நாங்கள் எக்ஸிட் போல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி வேகமா எக்ஸிட் போல் விட்டாங்க. எக்ஸிட் போலோடைய ஒரு கருத்து கூட, எக்ஸிட் போலோடைய ஒரு ரிசல்ட் கூட இந்த இடத்துல எந்த வகையிலுமே உண்மையா இல்லை. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நானூறு இடங்களை ஜெயிப்பாங்க, முன்னூத்தி ஐம்பது இடங்களை ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்களோ அது எப்படி நடக்கலையோ அதே மாதிரி தான் இங்கேயுமே நடந்திருக்குது. எக்ஸிட் போல்ல என்ன சொன்னாங்க, haryanaவில் வந்து congrass வந்து ஐம்பது இடங்களை ஜெயிப்பாங்க, நாற்பத்தஞ்சு இடங்கள், ஐம்பத்தி ரெண்டு இடங்களை ஜெயிப்பாங்கன்னு சொல்லி எல்லா மீடியாக்களுமே இதே இந்த கருத்து தான் சொன்னாங்க. ஆனா களத்துல நடந்தது இப்போ பாஜக தான் நாற்பத்தி இடங்கள் நாற்பத்தி எட்டு இடங்கள்லையும் congrass முப்பத்தி நாலு இடங்கள்ல மட்டுமே முன்னிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அப்போ எக்ஸிட் போலுக்கும் haryana நிலவருக்கும் துளி அளவு சம்பந்தம் இல்லாம இருக்கு. jammu kashmirஓட நிலைமையை பொறுத்த வரைக்கும் எல்லா மீடியாக்களும் சொன்னது எக்ஸிட் போல் என்னன்னா, jammu kashmirல ஒரு தொங்கு சட்டசபை தான் அமையும், யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காது, ஆளாளுக்கு அவங்கவுங்க சொற்ப அளவுல ஜெயிப்பாங்க, ஒரு தொங்கு சட்டசபை தான் அந்த இடத்துல அமையும், ஆட்சியே அமைஞ்சாலும் ஒரு பல கட்சிகளோட கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி கருத்து சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அங்க congrass என்சிபியோட கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல முன்னிலை. அப்போ மீடியாக்கள் சொல்லக்கூடிய செய்தி துளி அளவுல இந்த இடத்துல பலிக்கல அப்படிங்கறதான் முக்கியம். ஏன்னா haryana பொறுத்த வரைக்கும் மற்ற எங்கேயும் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் இல்லை, தலைநகர் டெல்லி, டெல்லியிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போனால் haryana. இவ்வளோ பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உங்களால் ஒரு துல்லியமான கருத்து கணிப்பு வெளியிட முடியல. அப்போ காரணம் என்னன்னா, கருத்து கணிப்பு ஜோசியம் பார்த்து சொல்றது இல்ல, களத்துல போய் மக்களை சந்திச்சு நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, எதனால ஓட்டு போட்டீங்க, இதுக்கு பேர் தான் கருத்து கணிப்பு. அப்போ ஒரு நூறு கிலோமீட்டர் தலைநகர் டெல்லியில இருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மக்களை அணுகி கூட உங்களால செய்தி சேகரிக்க முடியல. ஆனா இவங்க தான் செய்தி வெளியிடும் போது என்ன செய்யறதுன்னா, எவனாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிட்டேன்னா அவன் அந்த கட்சி சார்புடையவன், அந்த கட்சியே அப்படிதான், இவன் இந்த மதத்தை சேர்ந்தவன், இந்த மதமே ஒரு தீவிரவாத மதம் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் அனுமானங்களின் அடிப்படையில தான் இவங்களுடைய செய்திகள் பெரிய அளவுல இருக்குது. எங்கேயுமே இவங்க களத்துல அணுகி செய்தி சேர்க்கறது இல்ல, மக்களை அணுகி மக்களுடைய கருத்தை செய்தியை இவங்க பதிவிடுறது இல்ல அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை இந்த தேர்தல் மூலியமா நிரூபணமா இருக்குது. இப்போ இந்த தேர்தல் haryana வோட இந்த தேர்தலில் பார்த்தோம்னா ஆம் ஆத்மி தனிச்சு நின்றதுமே ஒரு பெரிய ஒரு பின்னடைவுக்கு காரணம். ஆம் ஆத்மி தனிச்சு நாங்கள் தனியாக போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிட்டாங்க. இன்னைக்கு கடைசியில் பார்த்தோம்னா இன்னைக்கு காலையில ஓட்டிஎன்ல இருந்து ஆம் ஆத்மி அந்த ஜீரோ அப்படின்ற இடத்த விட்டு அவங்க தாண்டலை. எப்பா நீ ஜீரோன்னு வாங்கிட்டு போறதுக்கு நீ களத்துல வராமலே இருந்திருக்கலாம், அல்லது காங்கிரஸுக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை காங்கிரஸ் கூட்டணியில இருந்திருக்கலாம். எதுவுமே உனக்கும் புரோஜனம் இல்லாம போய் யாருக்கும் புரோஜனம் இல்லாம போறதுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் இன்னைக்கு மக்கள் பெரிய அளவுல அங்க கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீரோட நிலவரம் பார்த்தோம்னா அந்த மக்கள் வந்து பத்து வருஷம் அங்க தேர்தல் நடந்து பத்து வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நடக்க வேண்டியது, ஆனா ஒரு ஒரு அராஜக போக்குல ஒரு சர்வாதிகார போக்குல அங்க தேர்தலே நடத்த முடியாத ஒரு நிலைமையில வச்சிருந்தாங்க. அந்த மக்கள் அவங்களுக்கான உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி அவங்களோட உரிமை பறிக்கப்பட்டு ஒரு திறந்த வழி சிறையில் அந்த மக்கள் இத்தனை வருஷமா வச்சிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நாங்க எங்களோட பதில் காட்டணும் அப்படின்றதால தான் அந்த மக்கள் எங்கேயுமே அவங்களோட ஓட்டுகள் சிதறாம யார் ஜெயிச்சா இந்த மாநிலத்துக்கு நலன் அப்படின்றத புரிஞ்சு அந்த மக்களோட ஓட்டுகள் எங்கேயுமே சிதறாம ஒரு தெளிவோட புரிந்துணர்வோட ஓட்டு போட்டிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. எந்த அளவுக்குன்னா மெஹபூபா முஃப்தியோட மகள் இல்திஜா முஃப்தி அவங்கள இந்த எலெக்ஷன்ல புதுசா உள்ள இறக்குறாங்க. அதுவும் மெஹபூபா முஃப்தி அவங்களுக்கு வெற்றிக்கு சாதகமா இருக்கக்கூடிய தொகுதி, வழக்கமா அவங்க ஜெயிக்கக்கூடிய தொகுதி, அந்த இடத்துல தன்னோட மகளை நிக்க வச்சு இங்க என் மகளை நிக்க வச்சா ஜெயிச்சிடலாம், அடுத்த அரசியல் வாரிசை கொண்டு வரலாம் சொல்லி பிளான் பண்ணாங்க. ஆனா அங்கேயுமே மக்கள் அதை பார்க்கல. மெஹபூபா முஃப்தியோட மகள் ரெகுலரா அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுறோமே, இது எதையுமே பார்க்காம இந்த மாநிலத்தோட நலன் என்ன, நான் இத்தனை வருஷமா இவ்வளவு அடி வாங்கி பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னோட இந்த வலிக்கு யார் மருந்து கொடுப்பா இப்படிங்கிறத மட்டும்தான் அந்த புரிந்துணர்வோட மட்டுமே காஷ்மீர் மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி காஷ்மீர் ஜம்மு காஷ்மீருடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ரவீந்தர் ராணா அவருமே இந்த தேர்தலில் படி பெரிய அளவுல பின்னடைவை சந்திச்சிருக்கிறாரு. மக்கள் jammu kashmir மக்கள் அவங்களோட ஓட்டை கொஞ்சம் கூட சிந்தாம செதறாம தெளிவா வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ ஒரு அடி நான் பெருசா ஒரு அடிப்பட்டாதான் இந்த புரிந்துணர்வு எனக்கு ஏற்படும் அப்படின்ற அளவுல தான் மக்கள் இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்படுது. ஏன்னா இந்த haryana வை பாருங்க, இவ்வளோ பெரிய பாதிப்பு, தொடர்ந்து அங்கே அவ்வளோ பெரிய பாதிப்பு, வேலையின்மை அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லப்படுது.
சமீபத்தில் india டுடே மாதிரியான பல ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, haryana வில் வேலையின்மை, இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல haryana வில் வேலையின்மை தலை தூக்கி இருக்குது. பெரிய அளவில் வேலையின்மை அந்த இடத்துல தான் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு கிளர்க் வேலைக்கு பதிவு செய்யணும்னா கூட ஆறாயிரம் பணியிடங்கள் அங்கே காலி இருக்குன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த கிளர்க் வேலைக்கு பதிவு செய்கிறாங்க. அதில் பெரிய அளவில் கிராஜுவேட்ஸ் கிராஜுவேட்ஸ் படிப்பு நல்ல பெரிய அளவில் டிகிரி வாங்கினவங்க எல்லாமே ஒரு கிளர்க் வேலைக்கு பதிவு செஞ்சு காத்திருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆறாயிரம் பேர் பதிவு செய்யக்கூடிய வேலைக்கு ஆறாயிரம் காலி பணியிடங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே பதிவு செஞ்சு காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் haryana வில் இருந்துட்டு இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளியில் வந்துச்சு. haryana வில் துப்புரவு பணியாளர்கள் வேலை, குப்பை வாடுறது இந்த மாதிரி துப்புரவு பணியாளர் வேலை, அந்த வேலைக்கு மட்டுமே மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர்ல முப்பத்தொன்பதாயிரம் பேர் கிராஜுவேட்ஸ், நல்ல பட்டப்படிப்பு படிச்ச கிராஜுவேட்ஸ். அதுல இன்னும் கூடுதலா பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நூத்தி பன்னெண்டு பேர் போஸ்ட் கிராஜுவேட்ஸ், முதுகலை பட்ட படிப்பு படிச்ச அளவுக்கு இவ்வளவு முதுகலை பட்ட படிப்பு, பெரிய அளவுல பட்ட படிப்பு டிகிரி வாங்கினவங்க எல்லாம் துப்புரவு பணியாச்சும் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய அளவுக்கு இந்த haryana மாநிலத்தோட நிலைமை இருந்துட்டு இருக்குது. Group D exam group D எக்ஸாமுடைய காலி பணியிடங்கள் பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. ஆனா அந்த பதினெட்டாயிரம் வேலைக்கு பதினெட்டு லட்சம் பேர் அங்க விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டங்க. அந்த மக்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருந்துமே, ஆனா இது எதையுமே தேவையில்ல. என் மதத்தை சேர்ந்தவங்க நிக்கிறான்ல, அது எனக்கு போதும். என் மக்களே இந்து மதத்தை காப்பாற்றணும், ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்டா போதும், அவ்வளோதான். ஐயோயோ என் மதத்துக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லி உடனே எதையுமே நான் இவ்வளோ பாதிப்பில் இருக்கிறேன், இந்த மாநிலம் இப்படி இருக்கேன், எந்த ஒரு முன்னேற்றம் இல்லையே, எதையும் யோசிக்க மாட்டாங்க. அந்த மதம் மதம் மதத்தை மட்டுமே முன்னிலை வச்சு அந்த வடக்கு மக்கள் இன்னமும் அவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத அங்கே களத்தில் பார்க்க முடியுது. இதுல கொடுமை என்ன தெரியுமா? வினேஷ் போகத் இந்த நாட்டோடைய தங்க மகள், இந்த நாட்டுக்காக தங்க பதக்கங்கள் வாங்கி எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடத்தி இன்னைக்கு நான் என் தொகுதியில போய் நிக்கலாம்னு சொல்லி ஜுலானா தொகுதியில போய் வினேஷ் போகத் ஒரு வேட்பாளராக போய் நிக்கிறாங்க. அந்த வினேஷ் போகத்தை கூட தோக்கக்கூடிய கூடிய அளவுல தான் அந்த haryana மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. வினேஷ் போகத் காலையில இன்னைக்கு செய்தியில பார்த்தோம்னா காலையில வினேஷ் போகத் முன்னிலைன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பதினோரு மணிக்கு மேல வினேஷ் போகத் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பின்னடைவு அப்படின்னு சொல்லி போச்சு. அடப்பாவீங்களா, வினேஷ் போகத்தை கூட ஜெயிக்க வைக்கலனா அப்ப யாரா நீங்களா அப்படின்ற அளவுக்கு தான் அந்த haryana மக்களோட நிலைமை. அதுக்கப்புறம் இப்போ இப்போ கரண்ட் இந்த வீடியோ ஷூட் ஆரம்பிக்கும் போது வினேஷ் போகத் எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் முன்னிலை, வெறும் எட்டு ஓட்டு வித்தியாசத்துல முன்னிலைன்னு இருக்குது. அப்போ அவங்களுக்கு யாரு வேட்பாளர், எனக்கு யார் வந்தா என்ன சரியா ஆட்சி செய்வாங்க, எங்களுக்கு யார் வந்தா எங்களோட முன்னேற்றம் இருக்கும், இது எதுவுமே தேவையில்ல. அந்த மதம் மத வெறுப்பு இதை மட்டுமே தான் மையமா வச்சு அந்த மக்கள் இன்னும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத களத்துல பார்க்க முடியுது. ஏன்னா மூணு மனசர் அந்த யாராவது ஒருத்தவங்க மாடுகளை கொண்டு போனா அவங்கள கூட்டு போய் அடிக்கிறது கொல்றதுன்னு சொல்லி இவ்வளோ பெரிய பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட மூணு மனசர், அவன் ராஜஸ்தானை சேர்ந்தவன்.
ராஜஸ்தான்ல அவனுக்கு ஆபத்து, அங்க அவனை தேடுறாங்கன்றதால haryana கவர்மெண்ட் அவனுக்கு பெரிய அளவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. haryana வோட பாஜக தலைவர்களுடைய பாதுகாப்புல மூணு மனசு இருந்தான். அந்த அளவுக்கு இந்த haryana ஒரு மதத்தை காட்டி மட்டுமே அங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதால தான் இங்க எவ்வளோ பெரிய வேலை இல்லா திண்டாட்டம் ஏற்பட்டாலும் சரி, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாலும் சரி, அது எதையும் நான் பார்க்க மாட்டேன். அங்க ஆட்சி செய்யறவங்க என் மதத்துல இருக்கிறாங்க, என் மதத்தை எங்க ஆள் அங்க ஆட்சியில இருக்கிறான்ல அவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி இப்படி இருக்கிறதால மட்டும்தான் அந்த மக்கள்கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமே பார்க்க முடியல. அதுதான் இந்த தேர்தலோட ரிசல்ட் நம்ம காட்டிக்கிட்டு இருக்குது. இன்னும் பார்ப்போம். இன்னும் இப்போதான் ஒன்பது சுற்றுகள் முடிஞ்சிருக்குது, இன்னும் ஆறு சுற்றுகள் பாக்கி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இனி நிலவரம், ஏன்னா பல தொகுதிகளில் நூறு ஓட்டு இரநூறு ஓட்டு மட்டுமே வித்தியாசத்தில் இருக்குது. அப்புறம் இனி அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பேட்டை பராக்.